அனை அவையில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். பதினைந்து நிமிடங்கள் இப்படி தொடரலாம் என்று நினைக்கிறேன். அன்டோனியோ நெக்ரியுடைய பேரரசு எனும் கருத்துருவாக்கத்தை குறித்து தொடர்ந்து தமிழ்ச்சூழல் விவாதம் தொடங்கப்பட்டிருக்கிறது. அப்படி இருக்கிற ஒரு சூழல்ல நாம தமிழியல் சிந்தனையையும் அதே நேரத்தில் உலகியல் சிந்தனையையும் கவனப்படுத்தி வளர்த்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் நாம் இருக்கிறோம். பேரரசுங்கிற கருத்துருவாக்கம் எவ்வளவு பெரிய ஆபத்தானதாக இருக்கிறது அப்படிங்கிறது அதை தொடர்ந்து வாசிக்கும்போது நம்ம தெரிந்து கொள்ள முடியுது. அப்ப அந்த சூழல்ல பெரியாருடைய சிந்தனையும் தமிழவன் கதைகளும் அப்படிங்கிற இந்த தலைப்பு கொடுக்கப்பட்டிருப்பது எனக்கு மகிழ்ச்சியான ஒரு செய்தி. அதனால அது வாசிப்பதற்கும் இனிமையானதாக இருக்கிறது. எனக்கு தெரிந்த சில கருத்துக்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். தமிழியல் சிந்தனை அப்படிங்கும் பொழுது பெரியாரையோ இந்தியவியல் அம்பேத்கரையோ நிராகரித்து விட்டு ஒரு தமிழ் புனைகதை அரசியலையோ அல்லது புனைகதையோ நாம் விவாதிக்கும் பொழுது எங்கேயோ தவறு செய்கிறோம் என்பது பொருள். ஏன் இதை நான் அப்படி குறிப்பிட்டு சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னா, நாம் ஏதோ ஒரு வகையில் பிராமணியத்திற்கோ, எதையோ ஒரு வகையில் இந்தியவியலுக்கோ, அல்லது ஏதோ ஒரு வகையில் முதலாளித்துவத்திற்கோ, அல்லது ஏதோ ஒரு வகையில் அதிகாரத்திற்கோ இந்த இரண்டு சிந்தனையாளர்களை விடுவித்துக் கொண்டால் அந்த எழுத்து, அந்த விமர்சனம் சார்பானதாக போய்விடுவதற்கான ஆபத்து தான் தமிழ் சூழலிலும் இந்திய சூழலிலும் இருக்கிறது. ஆக நாம் பெரியாரையும் அம்பேத்கரியத்தையும் நிகழ்காலத்துக்கேற்ப தற்காலத்துக்கேற்ப எப்படி வந்து வரித்துக் கொள்ள வேண்டும் என்ற ஒரு கேள்வியும் இருக்கிறது. திராவிட இயக்கங்கள் செய்கிற பிரச்சாரம் போல நாம் பெரியாரியத்தையோ அம்பேத்கரியத்தையோ வரித்துக் கொள்ள முடியாது. அது இன்னும் பேராபத்தாக போய் முடியும். அப்படி இருக்கிற சூழலில் பெரியாரியத்தையும் அம்பேத்கரியத்தையும் நாம் இருபத்தோராம் நூற்றாண்டில் எப்படி வரித்துக் கொள்ள முடியும், அல்லது புனைகதைகளுக்கு அதை எப்படி இட்டு நிரப்ப முடியும் அப்படிலாம் யோசனை செய்ய வேண்டியது இருக்கிறது. தமிழவன் அறிவார்ந்த கதைகளை தொடர்ச்சியாக எழுதிட்டு வர்றாரு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். இந்த அறிவார்ந்த கதைகள் எழுதும் பொழுது நமக்கு அறிவுவாதம் அப்படிங்கிற ஒரு சொல்லாட்சி நமக்கு ஞாபகம் வரும். இந்த அறிவுவாதங்கிற சொல்லாட்சி சொல்லும் பொழுது என் தலைப்பிலேயே பார்க்கலாம், பெரியாரிய சிந்தனை நுட்பமும் தமிழவன் சிறுகதைகளும். சிறுகதைங்கும் போது புனைவுவாதம், பெரியாரிய சிந்தனைங்கும் போது நமக்கு அறிவுவாதம். இப்போ அறிவுவாதம் புனை கொஞ்சம் அறிவுவாதமும் புனைவாதமும் பார்த்தீங்கன்னா நேர் எதிரானது அப்படிங்கிற ஒரு தாட் நமக்குள்ள உண்டு. இந்த தாட் முதல்ல கட்டமைக்கப்பட்டது, இது ஸ்ட்ரக்சர்டு. ஆக்சுவலி அப்படிலாம் கிடையாது. அறிவுவாதமும் புனைவாதமும் நேர் எதிரானது கிடையாது. மொழியியல் அடிப்படையில் யோசிக்கும் போது மொழி இயல்பிலே இயங்கியல் தன்மை கொண்டது அப்படிங்கிறதுனால அதில் ஒரு அறிவுவாதம் இருக்கத்தான் செய்யும். அது அதே நேரத்தில் அந்த மொழி மனிதவியலோடு கனெக்ட் ஆகும் பொழுது புனைவாதத்தோடு கனெக்ட் ஆக தான் செய்யும். இப்போ புனைவியலையும் இயங்கியலாகிய அறிவியலையும் அல்லது விஞ்ஞானத்தையும் மொழி தன்னகத்தே கொண்டிருப்பதனால் அந்த மொழியால் இந்த சமூகம் இயங்குவதால் நாம் புனைவியலையும் அறிவியலையும் தனித்தனியாக பிரித்து அணுகுவது என்பது ஏதோ ஒரு பேராபத்தை நோக்கி இட்டு செல்லும். அதனால் தமிழவன் கதைகள் புனைவியலையும் அறிவியலையும் சமப்படுத்தி தான் பார்க்கிறது, அல்லது காலச்சூழலுக்கு ஏற்ப கதையினுடைய தன்மைக்கு ஏற்ப அது அமைந்திருக்கிறது. இப்போ பெரியாரியத்தை பார்க்கும்போது அங்கே புனைவியல் இருக்கா அப்படின்னு ஒரு கேள்வி வரும். நம்ம பெரியாரியலுடைய நுட்பமான சிந்தனைக்கு போகிறதுக்கு முன்னாடி தமிழவன் கதைகளுக்கு நம்ம போயிடுவோம். தமிழவன் கதைகளில் சமீபத்தில் இறந்து போனவன் பேசிக்கொண்டே இருந்தான்னு ஒரு தொகுப்பு வந்திருக்கும். இந்த தொகுப்புல அந்த கதை ஆசிரியரே அறிவித்துக் கொள்கிறார். இது பெரியாரியத்தை அடிப்படையாக கொண்டு வாசிக்கத்தக்க கதைகள் அப்படிங்கிறது. அதாவது அது எப்படி அறிவித்துக் கொள்ளப்படுகிறது அப்படின்னா, ஒரு படிமத்தையோ ஒரு காட்சியையோ வாசக மனதில் ஒரு அதிர்வை ஏற்படுத்தி அதற்கு தொடர்பு இல்லாமல் இன்னொன்றை சிந்தனைக்கு கொண்டு வருவது அப்படின்னு அதை தன்னை அறிவித்துக் கொள்கிறது. அப்படி கொண்டு வருவது எப்படி பெரியாரிய சிந்தனை ஆகும், எங்கனம் சாத்தியமாகும், அது எங்கனம் ஒரு வாசிப்பில் அது நிகழ்த்த நிகழ முடியும் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. அந்த கேள்விக்குள்ள இருக்கிற கேள்விகளுக்காக நம்ம கதைகளுக்குள்ள போனோம் அப்படின்னா, கதைகளில் நிறைய கதைகள் பார்த்தோம்னா வழக்கமாக வந்து அவருடைய கதைகளில் இந்த தொகுப்புல நிறைய கதைகள் தூரம், நாடு, அலை, முகத்தை மாற்றியவன், இப்படி சில வானத்தை பிளக்க முத்துக்குமார் எழுப்பிய ஆதிக்குரல், இப்படி முக்கியமான சில கதைகள் வித்தியாசமான ஒரு தன்மை முறையில் அமைஞ்சிருக்கு. உதாரணத்துக்கு நான் சொல்றேனே, ஒரு தூரங்கிற கதையை சொல்லிட்டு நம்ம போறோம். தூரங்கிற கதை முதல் கதையாக இடம்பெற்றிருக்கு. ஒன்றும் இல்லை, ஒரு அவன் படிக்கிற காலத்துல ஒரு மனிதனோட பழகி இருக்கிறான். அந்த மனிதன் அவனுக்கு வேலை ரிட்டையர்ட் ஆன ஒரு காலத்துல அந்த மனிதன் மனசுக்குள்ள வந்து யாரு, அவன் என்னென்ன செஞ்சான் அப்படிங்கிற நினைவு அவன் மட்டும் உடலுக்குள்ளேயே தேங்கி இருக்கிறான். அவனை தே யாரு என்னென்னு ஐடென்டிஃபை பண்ண முடியல. அவன் இருக்கிறானா இல்லையா, நான் புனைவா நிஜமா அல்லது மகனுக்கு தெரிஞ்சிருக்குமா, இப்படி எதையும் அவனால் வந்து அதை கொண்டு வர முடியல, தன்னுடைய சித்திரத்துக்குள்ளே கொண்டு வர முடியல. ஆனால் ஒரு குழந்தை, தன்னுடைய பேர குழந்தை அந்த நாட்டுக்கு போகுது, அந்த இடத்துக்கு போகுது. அந்த இடத்துக்கு போனோடனே தாத்தா நான் இங்கே இருக்கிற இங்கே காற்றை நான் புதிதாக சுவாசித்தேன் அப்படின்னு அப்படின்னு சொல்லுது. இந்த ஒரு வரி தான் அவனுக்கு திடீர்னு ஒரு புத்துணர்ச்சி வந்தது போல அவன் மனசுக்குள்ள எவ்வளோ நாள் அடக்கி வச்சிருந்த அந்த கேரக்டர் எக்ஸ்போஸ் ஆகிடுது, வெளியில வந்துடுது, ஆசுவாசமாயிருது. ஆசுவாசமான அடுத்த செகண்ட் கனவுல அந்த உருவம் வேறு ஒன்றாக வருகிறது. ஏன்னா அதுக்கு முன்னாடி அது உருவமா இல்லை, அது அருவமாக தான் இருக்கு. இங்க கனவுல அது உருவமா வருது. இப்ப இந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஒரு தூரப்படுத்தல், அதாவது வந்து கதையில எங்கேயுமே வந்து ஏன் அந்த கா குழந்தை காற்றை கண்டுபிடித்ததற்கும் அந்த மனிதர், அந்த கதை சொல்லிய அந்த மனிதர் மனசுல ஒரு விஸ்வம் என்னமோ பேர் அது, அந்த கேரக்டர் மனசுக்குள்ளேயே இருக்கிறதுக்கும் என்ன தொடர்பு, அந்த கேரக்டர் வெளியே வர்றதுக்கும் அந்த குழந்தைக்கு காற்றை சுவாசிப்பதற்கும் என்ன தொடர்பு, இப்படி தொடர்பில்லாத விஷயங்கள் தொடர்பு படுத்தப்படுகின்றன. அப்படி தொடர்பில்லாத விஷயங்கள் தொடர்பு படுத்தப்படும் பொழுது அங்க வாசகனுக்குள்ள ஒரு கேள்வி எழுகிறது. அதுக்கான அர்த்த பொருண்மை எளிதில் வந்து கனெக்ட் ஆகலை. அப்போ கேள்வியா மாறுது. கேள்வியா மாறும்போது அது தேடுதலாக மாறுது. தேடுதலாக மாறும்போது இது தொடர்பான கூறுகள் அந்த கதையில எங்கேயாவது இருக்குதான்னு தேட ஆரம்பிக்கிறான். தேட ஆரம்பிக்கும் போது அவனுக்குள்ள ஒரு உள் உரையாடல் சம்பவிக்கிறது. இந்த உள் உரையாடல் வழியாக அர்த்தங்கிறது கிரியேட் ஆகுது. இந்த புனைகதை செய்யக்கூடிய சாத்தியப்பாடு இதுதான். இப்போ இந்த அர்த்தங்கிறது இங்கே அந்த இண்டிவிஜுவலாக கிரியேட் பண்ணப்படுகிறது. இது கதை சொல்லியால் கிரியேட் பண்ணப்பட்ட அர்த்தம் இல்லை, அந்த இண்டிவிஜுவல் வாசகனால் கிரியேட் பண்ணப்பட்ட அர்த்தம். அதுக்கான வாய்ப்பை, பாசிபிலிட்டியை மட்டும் அந்த கதைகள் ஏற்படுத்தி கொடுக்கின்றன. சரி, இதுக்கும் பெரியாரியத்துக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னா, இந்த கதை தொகுப்புல பெரும்பாலான கதைகள் பார்த்தீங்கன்னா தொடர்பற்றவை இணைக்கப்படுகின்றன, அல்லது தொடர்புடையவை இணைக்கப்படாமல் விடப்படுகின்றன. கனவுகள் எதிர்காலத்தை வந்து முன்கூட்டியே கணிக்கின்றன.
சம்மந்தமில்லாத காட்சிகள், ஒரு ஒரு குரோட்டன் செடி எல்லாம் இருக்குது, ஒரு பெண் மகிழ்ந்து பார்த்தோன்னே வந்து அந்த செடி வாடிடும். இந்த மாதிரி காட்சிகள்லாம் நமக்கு வந்து ஏதோ ஒன்றை தோற்றுவித்துக் கொண்டே இருக்கின்றன வாசக மனசுல. இப்படிதான் அந்த கதைகள் இருக்கு. இந்த கதைகளுக்கும் பெரியாரியத்துக்கும் என்ன தொடர்பு அப்படின்னா, நம்ம பெரியாரியத்துக்கு இப்போ அப்படியே கொஞ்சம் ஷிஃப்ட் ஆகிடும். ஷிஃப்ட் ஆகும் பொழுது நம்ம வந்து பெரியாரியம் என்னவா இருக்குது அப்படின்னா, நமக்கு வந்து பெரியாரியல் பார்க்கும்போது நமக்கு ஒரு அறிவுவாதமாக தெரியுது இல்லைங்களா? அந்த அறிவுவாதம் உண்மையிலேயே அறிவுவாதம் எப்படி இருக்குதுன்னா மொழியில் இருக்குது. முதல்ல அறிவுவாதத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி அவருக்கு சுயமரியாதை நைன்டீன் டுவெண்ட்டி ஃபைவ்லேயே சுயமரியாதை டுவெண்ட்டி சிக்ஸ்னு நினைக்கிறேன், சுயமரியாதைங்கிறத கண்டுபிடிக்கிறார். இதை தமிழவன் எழுதும் பொழுது அம்பேத் சரி பெரியார் சுயமரியாதையை கண்டுபிடித்தார் தமிழ் சமூகத்திற்காக அப்படின்னு ஒரு அல்புனைவு நூலில் எழுதுறார். சுயமரியாதை கண்டுபிடிக்க முடியும்னா தமிழ் சமூகத்தின் தேவை கண்டுபிடிக்க வைத்திருக்கிறது. அப்ப அறிவுவாதத்தில் அங்கே எங்கே புனைவாதம் இருக்குன்னா, சுயமரியாதை ஒரு ஐடியாலஜி, that is அது ஒரு புனைவு. சுயமரியாதைங்கிறது அது ஒரு யதார்த்தம் கிடையாது. நம்ம சமூகத்தில் சுயமரியாதை யதார்த்தம் இல்லை, அது ஒரு புனைவு. அந்த புனைவுங்கிற சிந்தனை பெரியாருக்கு எப்படி வந்திருக்கும் அப்படின்னா, பெரியாரை தமிழ் சமூகத்தின் நீட்சியாக வாசிக்கக்கூடிய ஒரு தன்மையை வந்து பெரிய தமிழனுடைய எழுத்துக்களில் பார்க்க முடியும். நானும் அப்படி யோசிக்கும் பொழுது சமீபத்தில் வந்து பின்னவீனத்துவ சூழல் சம்பந்தமான தமிழனுடைய கட்டுரை தொகுப்புல வந்து, அதாவது தொகுக்கப்பட்ட கட்டுரை முன்னுரை எழுதியிருப்பார். அதில் ஹேபர்மாஸோட தத்துவத்தோடு இணைச்சி தொல்காப்பியர், ஹேபர்மாஸ், பெரியார் அப்படிங்கிற ஒரு கனெக்டிவிட்டி அந்த தொகுப்புல இருக்கும். அதனுடைய தொடர்ச்சியை நம்ம யோசிக்கும் பொழுது ஹேபர்மாஸ் வந்து ஸ்பீச் ஆக்ட் தியரி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வரும் பொழுது ஆக்ஷன் வித் சமூகமயமாதல், ஒவ்வொரு மொழியும் ரெண்டு பேருக்கு இடையில உரையாடும் போது அங்கே ஆக்ஷனும் இருக்குது, அதே நேரத்தில் அங்கே ஒரு சமூகமயமாதலும் நிகழுது. இந்த ஆக்ஷனுங்கும் போது அது நிகழ்த்துதல் பண்புடையது, நிகழ்த்துதல் பண்பு பின்னவீனத்துவத்துக்கானது. அதாவது அறிவுவாதங்கிறது நவீனத்துவம், எதிர் அறிவுவாதங்கிறது பின்னவீனத்துவம். அப்போ பெரியாரை ஹேபர்மாஸோட இணைத்து வாசிக்கும் போது அறிவுவாதமும் எதிர் அறிவுவாதமும் கனெக்ட் ஆகுது அப்படின்னு சொல்லி சொல்றார். அதை நான் யோசிச்சு யோசிச்சு மண்டை போட்டு குழப்பி புரிஞ்சுக்க என்ன என்னுடைய அறிவை கொண்டு புரிந்து கொள்ள முயற்சிக்கும் பொழுது தொல்காப்பியத்தில் வந்து நமக்கு கூற்றுங்கிற ஒரு மரபு இருக்கு. இந்த கூற்றுங்கிற மரபு நமக்கு நல்லா தெரியும், பேசுபவனையும் கேட்பவனையும் சமதளத்தில் வைக்கும். இதை நான் யோசிக்கும் போது கல்ச்சர் இன் நேச்சர் அப்படின்னு யோசித்தேன். அதாவது வந்து நேச்சருக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு கல்ச்சர் கூற்று, அதாவது இயற்கையோடு இணைந்த ஒரு பாகுபாடாக நம்ம அதை பார்க்கலாம் அப்படின்னு யோசித்தேன். இங்க சுயமரியாதைக்கு வரும் பொழுது அது என்னவா மாறுதுன்னா, மேல் கீழ் சமூக அமைப்புல சுயமரியாதைங்கிறது கண்டுபிடிக்கப்படுது. இந்த சுயமரியாதை கண்டுபிடிப்புக்குள்ள தொல்காப்பியம் ஒளிந்திருக்கிறதாக நான் பார்க்கிறேன். ஏன்னா சுயமரியாதை என்னவா இருக்குது அப்படின்னா, சுயமரியாதை வந்து நேச்சர் இன் கல்ச்சர், கல்ச்சருக்குள்ள இருக்கிற ஒரு நேச்சரா நான் பார்க்கிறேன். அதாவது அந்த சமூகத்துக்கு அந்த நேச்சரான சுயமரியாதைக்கு ஒவ்வொரு உயிர்களுக்குமான பேஸு, அந்த பேஸ் அந்த கல்ச்சர்ல தேவைப்படுதுங்கிறத அவர் கண்டுபிடிச்சு கொண்டு வர்றாரு இல்லைங்களா. இப்போ ஒரு சமயத்தில் இந்து திசையில ஒரு கட்டுரை ஒன்று பார்த்தேன். அவர் அந்த சிந்தனையை இன்னொருத்தர்கிட்ட இருந்து கடன் வாங்குவதா ஏதோ ஒரு இதழில் பேப்பர்ல படித்தேன். அதாவது இதுக்கு முன்னாடி ஒரு தமிழ் புலவர் அந்த சிந்தனையை சுயமரியாதையை பயன்படுத்தினார்னு இப்போ சமீபத்தில் படித்தேன், அதுக்கு பேர் மறந்துட்டேன். அப்போ இப்போ சுயமரியாதை நமக்கு என்ன வருது, இப்போ தொல் மொழியின் வழியாக அவர் சுயமரியாதையை ஒரு ஐடியாலஜிங்கிறதை எப்படி கண்டுபிடிக்கிறாருன்னா, அப்போ தலையிலாக்க நிகழுது. அங்கே கூற்று மரபுல நேச்சராக இருந்த ஒரு விஷயம் இங்கே கல்ச்சரில் இருக்கக்கூடிய நேச்சராக இங்கே மாறுது அப்படின்னு யோசிக்க முடியுது. ஏன்னா மொழியில் இருக்கிற அந்த புனைவுத்தன்மை இங்கே, ஏன்னா மேல் கீழுங்கிறது புராண வழியாக உருவாக்கப்பட்டது. புராண வழியாக உருவாக்கப்பட்ட மேல் கீழ் தன்மை இவருக்கு புரிஞ்சிருச்சு பெரியாருக்கு. இது புராணம் உருவாக்குனது, கற்பனையாக உருவாக்குனது, இந்த மேல் கீழ் தன்மைன்னு புரிஞ்சிக்கும் போது மொழியோடு அது கனெக்ட் ஆகும்போது ஐடியாலஜிங்கிறது சுயமரியாதைங்கிறது கண்டுபிடிக்கிறதுக்கான ஸ்பேஸை பெரியாருக்கு வாய்ப்பளிக்கிறது. இந்த தமிழ் சமூகம் அப்படி ஒரு வாய்ப்பை பெரியாருக்கு சிந்தனை சிந்திப்பதற்கான வாய்ப்பை அளிக்கிறது அப்படின்னு நான் யோசிச்சு பார்க்கிறேன். அப்போ சுயமரியாதைங்கிற இந்த ஐடியாலஜி. அப்புறம் அவருடைய உரையாடல் வந்து பரஸ்பர உரையாடல் பேச்சு மொழியில் இருக்கும். அந்த உரையாடலில் பார்த்தீங்கன்னா சமூகமயமாதல் இருக்கும். அவர் எல்லாத்தையும் எப்பயுமே தொண்டை, அதாவது அறிவு நபர்களோட கனெக்ட் ஆகிறது இருக்கும். சமூகமயமாதல் இருக்கும் அந்த பேச்சில். ஆக்ஷன் இருக்கும். இதுக்கு இப்போ இப்படி சொல்லலாம், அவரோட அதிரடி ஒன்று இருக்கும். எதையுமே எந்த அடையாளத்துக்குள்ளும் பெரியார் மாட்டிக்கிட்ட மாட்டிக்க மாட்டார். ஆனால் அதே நேரத்தில் வந்து அதிரடியான முடிவு எடுப்பார். பிள்ளையார் போட்டு தெருவில் உடைக்கிறது அப்படிங்கிறது. இப்போ இதை தமிழ் சமூகத்துக்கு ஒரு அதிர்ச்சி ஊட்டக்கூடிய விஷயமா இருக்குது பார்த்த உடனே. ஏன்னா இந்த சமூகம் வேற மாதிரி வளர்ந்து வந்த சமூகத்தில் திடீர்னு பார்த்தா இப்போ ஒரு கடவுளை போட்டு தெருவில் போட்டு உடைக்கிறாரே அப்படிங்கும்போது அது அதிர்ச்சி ஊட்டதாக இருக்குது. அதிர்ச்சி ஊட்டும் போது ஒரு உந்துதல் ஒன்று மனசுக்குள்ள, ஒரு சிந்தனை தூண்டுதல் அல்லது உந்துதல் ஒன்று மனசுக்குள்ளே ஏற்பட்டு அது உரையாடலாக உருவாகி மனமாற்றங்கள் நிகழுது. ஆனால் அதே மாதிரி பெரியார்கிட்ட ப பெரியாருடைய நிகழ்ச்சியில் அப்படியே மனம் மாறிட்டாங்களா சமூகம் அப்படின்னா சாத்தியம் இல்லை. தெரியும், இன்னைக்கு ப பட்டையை போட்டுட்டு டிவியில் வரவும் பெரியாரியத்தை பேசுவாங்க. எப்படி அது சாத்தியமாச்சுன்னா, ஏன்னா தமிழ் சமூகத்துல ஆழ் மனத்துல தர்க்க பண்பு ஒன்று இருக்கு. தமிழ் சமூகத்துக்குன்னு ஒரு தர்க்கவியல் பண்பு இருக்கு. இந்த மேல் கீழ் பண்பு இல்லாத ஒரு தர்க்கவியல் பண்பு இருக்கிறது அல்லது அழகியல் பண்பு இருக்கிறது இல்லைங்களா? அது அவங்களுடைய நினைவோட கனெக்ட் ஆகும் பொழுது அவங்களால என்ன பண்ணிக்க முடியுது அப்படின்னா, குறைந்தபட்சம் பெரியார் சொல்றதை எல்லாத்தையும் நிராகரிக்க முடியல. ஏதோ ஒரு வகையில அந்த நினைவிலேயே அவங்கள கனெக்ட் பண்ணி எடுத்துட்டு வந்து ஷிஃப்ட் பண்ணி விட்டுருது நிகழ்காலத்தோட அப்படின்னு நம்ம யோசிக்க முடியுது. அப்ப இந்த நிகழ்த்துதல் பண்பு தான். இது எப்படி சாத்தியமானா, பெரியாருடைய பேச்சு உங்களுக்கு தெரியும், கலோக்கியலா பேசுவார். அதே நேரத்துல வந்து அவர் வந்து இன்க்ளூசிவ் பண்ணி பேசுவார். ஆடியன்ஸை இன்க்ளூசிவ் பண்ணி பேசும்பொழுது அது நிகழ்த்துதலாக மாறுது. அதே நேரத்தில் அது அறிவுபூர்வமாக இருக்கும். அறிவுபூர்வமான நிகழ்த்துதலாக இருக்கிறதுனால தான் நேரடியாக நிராகரிக்க முடியாத சனாதன சக்திகள் என்ன செய்யறாங்கன்னா, அறிவற்ற நிலையில் ஆதர்க்க நிலையிலிருந்து ஈஸியாக வந்து பெரியாரியத்தை வந்து இக்னோர் பண்றாங்க. கடவுளை போட்டு உடைக்கிறாருன்னா அதுல இருந்து ஒரு கூரை மட்டும் எடுத்துட்டு இவர் கடவுளுக்கு எதிரானவர், அவருக்கு ஏன் கடவுள் கடவுள் பிடிக்கல அப்படி உடைக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு ஆதர்க்கத்திலிருந்து அந்த தர்க்கபூர்வமான சிந்தனையை ஈஸியாக நிராகரிப்ப நிராகரிச்சிடுறாங்க. ஆனா தமிழவன்ட்டு வரும்போது அது புனைவியல் இருக்குது, ஆதர்க்கத்துக்குள்ளேயே இருக்கு. பிரச்சனைனா பெரியார் தர்க்கத்துக்குள்ள இருந்து மனசுக்குள்ள டிராவல் பண்றாரு, புனைவுக்குள்ள டிராவல் பண்ணி அந்த புனைவிலிருந்து புற புற உரையாடல் ஒன்று சாத்தியமாகுது. இது பெரியாருடைய சிந்தனை முறை அப்படின்னா, அறிவாத சிந்தனை முறை அப்படின்னா, தமிழனுடைய சிந்தனை முறை என்னவா இருக்குதுன்னா, கிரியேட் ஆகுறது ஆதர்க்கத்தில் கிரியேட் ஆகுது.
அங்கே தர்க்கம் இருக்காது, அல்லது புனைவு தர்க்கம் தான் இருக்கும், புனைவுக்கான தர்க்கம் தான் இருக்கும். அப்போ அது கிரியேட் ஆகும் பொழுது, இப்போ உதாரணத்துக்கு கனவுல அவன் இது பண்ணான்னு வருவான், பல்லு சிரிச்சான்னு வித்தியாசமாக அழகி நிறைய விஷயங்கள் வரும் இல்லைங்களா? புனைவு இப்போ சாத்தியம்னா கனவுல அவன் திடீர்னு எதிர்காலத்தை கணிச்சான்னு சொல்லும்போது இப்போ வந்து புனைவு தர்க்கத்துல சாத்தியமே தவிர தர்க்கத்தில் அது சாத்தியம் இல்லை. தர்க்க ஆய்வுக்கு அது ஒப்பீடு ஏற ஏற்றதில்லை. ஆனால் அது ஒரு விஷயத்தான கிரியேஷனுக்கு வாய்ப்பாக தருது, அது ஆடியன்ஸுக்கு கிரியேஷனுக்கான வாய்ப்பாக தருது அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். இறுதியாக நாம் வந்து இதுக்கும் அதுக்கு என்ன சம்மந்தம், எப்படி கதைகள் அது கனெக்ட் ஆகுது அப்படின்னா, இப்போ இறுதியாக இப்படி சொல்லி முடிக்கலாம்னு நினைக்கிறேன். அதாவது வந்து கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் அப்படிங்கிற கால சிந்தனையை பெரியார் எப்படி பார்த்தாருன்னா, கடந்த காலத்தை அழிப்பார், கடந்த காலத்தை அழித்து நிகழ்காலத்தோடு உரையாடி எதிர்காலத்தை வந்து சம்பவிக்கிறதுக்கான வேலை திட்டங்களை செய்வார். அவர் எப்பவுமே நீண்ட திட்டத்தை ஒன்று வச்சுக்குவார், குறுகிய திட்டத்தை ஒன்று வச்சு வச்சுக்குவார் அவர். ஏன்னா வந்து பெரியார் வந்து கருத்தியல் ரீதியான உரையாடல் தானே செஞ்சார் அப்படின்னா, ஒரு அறிவு, அது அவருக்கு பன்முக அறிவுவாதம் எல்லாருக்குமே தெரியும். ஒரு நேரத்தில் தமிழ்நாடு தமிழை திட்டுவார், இன்னொரு நேரத்தில் தமிழ்நாடு வேணும்பார். ஏன்னா கான்டெக்ட் பேஸ் பண்ணியது. அப்போ சூழலில் பேஸ் பண்ண அறிவுவாதமாக அது இருக்கும். அதே நேரத்தில் ஒரே ஸ்டாண்டில் நிற்க மாட்டார், அந்த காலச்சூழல் ஸ்டாண்டை மாற்றிக்குவார். அப்படிங்கும்போது அது பன்முக அறிவுவாதத்துக்கான ஸ்பேஸாக மாறிடும். அப்புறம் அதே நேரத்தில் அவருடைய உரையாடலில் இந்த நாடகத்தன்மையில் நடக்கிறதுக்கு தமிழில் இயல்பாகவே அந்த கூற்று சிந்தனை இருப்பது தான். அந்த கூற்று சிந்தனை காலங்காலமாக எல்லா சித்தர் எல்லா மரபுகளையும் நம்ம பார்க்க முடியும். உரையாடல் மரபாகவே தமிழ் வளர்ந்து வந்திருக்கும் மற்ற மொழிகளை ஒப்பிடும் பொழுது. ஆனால் அப்படி வளர்ந்திருக்கும் பொழுது த பெரியார் பேசும் பொழுது இயல்பாகவே அந்த நாடகத்தன்மை அவருடைய பேச்சு மொழியில் இருக்கும் பொழுது அவர் மனசுக்குள்ள ரியாக்ஷன் நடக்குது அப்படிங்கிறதா ஒரு உந்துதல் நடக்குது. இந்த உந்துதல்ங்கிற பொது பண்பு தான் தமிழன் கதையும் கிரியேட் பண்ணுது, அல்லது தூண்டுதல்னு வச்சுக்கலாம். இவர் எல்லாத்தையும் தொடர்பு இல்லாதவர்களை தொடர்புபடுத்தும் போது தொடர்புடைகளை முருங்கை மரம், காற்று, மலை. காற்றுங்கிற ஒரு கதை இருக்கும். அந்த பையன் சொல்லுவான், காற்று எல்லாமே நிரம்பி இருக்குது வீடு பூரா. காற்று நிரம்பி இருக்குதா வீடு பூரா அப்படின்னா காற்று நிரம்பி இருக்குதுங்கிறது நமக்கு வந்து ஒரு புனைவு. ஆனால் அந்த புனைவு நமக்குள்ள ஒரு தேடலை உருவாக்குது. தேடலை உருவாக்கும்போது அது என்னென்ன விளக்கத்தை தேட அந்த கதையை மீண்டும் ஒரு முறை படிக்கணும். அப்போ வெவ்வேறு விஷயத்தை நம்ம கனெக்ட் பண்ணுறோம். அப்போ உள் உரையாடல் சாத்தியமாகுது. அந்த உள் உரையாடல் வழியாக நமக்கு ஒரு பொருளுங்கிற ஒரு கிரியேஷன் நடக்குது. இந்த கிரியேஷனுக்கும் பெரியார் உருவாக்கக்கூடிய தர்க்கம் சார்ந்த அந்த உரையாடலுக்கு என்ன தொடர்புனா, அது நேரடியாக ரியாக்ஷன் நடத்தக்கூடியது. நேரடியாக நமக்கு புரிய வச்சிடும். புரிய வச்சு நமக்கு ஒரு நம்மளுடைய பழையமைவாதத்தோடு உரையாடி அது ஒரு ஒரு இயங்குதளத்துக்கான ஸ்பேஸை கொடுக்கும். ஆனால் புனைவியல் இங்கே என்ன செய்யுதுன்னா, தமிழோட புனைவியல் தமிழோட புனைவியல் வந்து இண்டிவிஜுவல் கிரியேஷன். நான் தான் எனக்கான சுயமரியாதை கிரியேட் பண்ணுவேன். சுயமரியாதை கிரியேட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு மட்டும் தான் அது கொடுக்கும். இப்படியாப்பட்ட சுயமரியாதை கிரியேட் பண்ணி இந்த இடத்துல இந்த பொருளை போய் இந்த இடத்துல இந்த வேலையை செய்யுன்னு சொல்லாது. அப்போ கிரியேஷன் யாரால சாத்தியமானதுன்னா இண்டிவிஜுவல். இண்டிவிஜுவல் மீன்ஸ் என்கிட்ட இருக்கிற மொழி கூட்டத்தால். என்கிட்ட இருக்கிற மொழி கூட்டமும் அந்த இந்த இடத்துல அப்போ தமிழனுக்கு என்ன, அந்த கதைகளுக்கு என்ன ரோல் அப்படின்னா, கதைகள் ஒரு பெரிய சுவரை எழுப்புகிறது. நீங்க தப்பித்தவர் கூட தமிழன் கதைகளை பிராமணியம் பக்கம் கொண்டு போயிட முடியாது. அது ஒரு சுவர்.
தப்பித்தேர் கூட இந்திய, அதாவது வந்து இந்து மதத்தோட இணைக்ட் பண்ணி இந்து மதத்துக்கு சார்பான கதைகளை நீங்கள் நிறுவ முடியாது. ஏன்னா அது தன்னை சுற்றி ஒரு சுவரை எழுப்பிக் கொள்கிறது. அந்த சுவர் வந்து ஒரு பெரிய சுவர். பெரியாருடைய சுவர் வந்து ரொம்ப சுருங்கிய சுவர் நம்ம சொல்லிட முடியாது அந்த உரையாடல் வச்சு. ஆனால் வந்து புனைகதை உருவாக்கக்கூடிய இந்த சுவர், அதுக்காக நான் பெரியாரையும் தமிழும் ஒப்பிட்டு உயர்வு அந்த மாதிரி புரிஞ்சிக்க கூடாது. இது இருபத்தோராம் நூற்றாண்டுக்கான எழுத்து முறை. நம்ம அதை அதை வச்சுக்கிட்டு கால நீரோட்டத்தில் வச்சு புரிஞ்சுக்கணும். இப்போ பெரியாருடைய சு தமிழனுடைய சுவருங்கிறது தமிழியல் தன்மையால் கட்டி எழுப்பப்பட்ட சுவராக இருக்கும். அதே நேரத்தில் அது உலகத்தோடையும் கனெக்ட் ஆகும், இந்தியாவோட கனெக்ட் ஆகும். தப்பி தவறி கூட பிராமணியத்தோடையோ இந்திய சனாதனத்தோடையோ நீங்கள் கனெக்ட் பண்ணி வாசிக்கவே முடியாது. கனெக்ட் பண்ணி வாசிக்க முடியாதுன்னா பாசிட்டிவ் கனெக்ஷனில் வாசிக்க முடியாது. ஏன்னா அந்த எழுத்து முறை அப்படி ஒரு சுவரை எழுப்பி விடுகிறது. அப்போ உங்களுடைய உரையாடல் வந்து பரந்த தளமாக இருந்தால் கூட தப்பி தவறி கூட நீங்கள் பிராமணியத்தை பக்கம் அந்த கதையை கொண்டு போய் வச்சிட முடியாது. பொது புத்திக்குள்ளே வச்சு அதை ரீட் பண்ணிட முடியாது. அப்போ பொது புத்திக்கு எதிராக, முதலாளித்துவத்துக்கு எதிராக, சனாதனத்துக்கு எதிரான சுவரை எழுப்பி கொண்டு அந்த உரையாடலை கட்டமைக்கிறது. அந்த சுவருக்குள்ள இருந்தால் உரையாட முடியும். அப்ப அந்த அந்த சுவர் பெருசு. ஆனா நீங்க பெரியாருடைய உரையாடல் பார்த்தீங்கன்னா அது புனைவு இல்லாத இருக்கிறதுனால அதோடைய சுவர் வந்து லிமிடேஷன்ல தான் இருக்கும். அப்ப புனைவுக்கு இந்த சாத்தியப்பாடு அதிகம் அப்படிங்கிறது. அப்ப புனைவால சாத்தியப்பாடுனா நம்மளுடைய சிந்தனை தூண்டலும் பெருசு, சிந்தனை தூண்டலும் விரிவானது. அந்த சிந்தனை தூண்டல் கொடுக்கக்கூடிய அர்த்தமும் இண்டிவிஜுவல் கிரியேஷன். என்னுடைய மொழி கூட என்கிட்ட எவ்வளவு வாசிப்பு அனுபவம் இருக்கோ, எவ்வளவு வாசிப்பு சுதந்திரம் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி அர்த்தங்களை நான் விரிவாக்கிட்டே போக முடியும். ஆனால் தப்பித்த கூட அர்த்தங்களே அந்த பக்கம் கொண்டு போகிறதுக்கான வாய்ப்பை அந்த பிரதி நல்காது. இதுதான் அந்த தமிழனுடைய க கதைகளை அந்த சிந்தனை தூண்டல் ஏற்படுத்துவதுதான் தமிழன் கதைகளும் பெரியாருடைய இடமும் கனெக்ட் ஆகுது மொழி வழியாக. ஆனால் தமிழனுடைய உரையாடல் பெரிய சுவரை எழுப்பி வைத்திருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அது தப்பித்தவரை கூட மற்ற பக்கம் போயிடாது, போயிட அனுமதிக்காது, வாசகனை அனுமதிக்காது, பொது புத்தியிலிருந்து மீட்டெடுக்கும் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம். இந்த கதையை இவர் இங்கிருந்து தான் தொடங்குறாரா? இல்லை, இவர் கருஞ்சிவப்பு ஈசலிலே தொடங்கி விடுகிறது. கருஞ்சிவப்பு ஈசல் எல்லாருக்கும் தெரியும். கருஞ்சிவப்பு ஈசலில் முரட்டு அழகியல் கொண்ட கதைகள்னு அதை எழுதியிருப்பாங்க. ஆனால் முரட்டு அழகியல்னா நமக்கு தெரியும், புலி விழுந்த பற்களை பார்த்து சிரிச்சான் அப்படின்லாம் வரும். அது முரட்டு அழகியல் நம்ம படிக்கும்போது தெரியும். ஆனால் இதுக்குள்ள மேல் கீழ் தன்மை கொண்ட கதைகள் இருக்குது. உதாரணத்துக்கு வந்து கொண்டு கட்டி சமூகத்தார், கட்டையன் சமூகத்தார்லாம் வரும். ஜான் ஸ்டூயர்ட் கதைன்னு ஒரு கதை இருக்கும். அப்புறமேட்டுக்கு வந்து தூத்துக்குடியில் ஒரு கொலையெல்லாம் இருக்குது. இதெல்லாம் என்ன செய்யுது அப்படின்னா மேல் கீழ் தன்மையை உரையாடுது. இந்த மேல் கீழ் தன்மையை எப்படி கிறித்துவ சமூகம் இந்து சமூகம், அதாவது தமிழ் சமூகத்துக்குமான அந்த மத மாற்றம், அது சார்ந்த உரையாடல், அங்கே நடக்கக்கூடிய அதிகாரத்தினுடைய விஷயங்கள் இதெல்லாம் வரும். சாதி ரீதியான அதிகார விஷயங்கள் இதெல்லாம் வரும். ஆனால் இங்கே எப்படி பெரியார் கனெக்ட் ஆகிறாருன்னா அந்த மேல்கீழ் மேல்கீழ் பண்போட தான் கனெக்ட் ஆகிறாரு. ஏன்னா மேல்கீழ் பண்பை இங்கே எப்படி கனெக்ட் பண்றாருன்னா கிறித்துவம் அஸ் பிராமணியம் அப்படிங்கிற ஒரு கனெக்ஷன் இங்கே உருவாகுது. இங்கெல்லாம் பிராமணியத்தை சிறு சிறு கூறுகளாக பயன்படுத்தியிருப்பாரே தவிர ஒரு பெருங்கதையாடலுக்கான ஸ்பேஸாக அது கிரியேட் ஆகுது. பிராமணியத்தை எதிர்த்தரப்புல இருந்தா வாசிக்க முடியும். இப்போ இப்படி இது இந்த கடைசியா வந்து கிறித்துவத்தினுடைய அடையாளம் வெளிப்படையா இருக்கும். யாரு இவர்கிட்ட இவரெல்லாம் இப்போ மதத்தை பத்தி பெரியார் பேசினா அது வெளிப்படையான உரையாடலா இருக்கும். ஆனா வந்து தமிழன் கதையில பிராமணி என்ன இருக்கும்னா விடுபடலா இருக்கும், சிறு சிறு கூறுகளா இருக்கும், விளக்கப்பட்டதா இருக்கும், பெரும்பாலும் விடுபடலா இருக்கும். பிராமணியத்தை விடு, இடைக்காலத்தையும் பிராமணியத்தையும் விட்டு வாசிக்கிறதுங்க தமிழன் கதைகள்ல பெரும்பாலும் இந்த விடுபடல் வந்து வாசகன் அதை தன்னுடைய சொல்லாமல் விடப்பட்ட பகுதியிலிருந்து அந்த அர்த்தங்களை உற்பத்தி செய்வதற்கான ஸ்பேஸ் அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். கடைசியாக ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, தமிழ் இலக்கியம் வெர்சஸ் உலக இலக்கியம் அப்படிங்கிறதுல இதை தமிழ் இலக்கியம் காலத்தின் தேவைன்னு ஆரம்பத்தில் சொன்னேன். உலக இலக்கியம் காலத்தின் தேவைன்னு நமக்கு தெரியும். ஏன்னா தமிழியல் தன்மையும் உலகியல் தன்மையும் கலக்கணும், ரெண்டையும் பிரிக்கக்கூடாது. ஏன்னா இந்த கதையில் ஒரு முத்துக்குமார் எப்படி உருவாக்கப்படுகிறான்னு ஆராய்ச்சி பண்ணுற ஒரு கதை இருக்கு. முத்துக்குமாருங்கிற கூட்டு நனவெளி எப்படி உருவாக்கப்படுது அப்படின்னு நம்ம ஆராய்ச்சி பண்ணுற கதை இருக்கு. இந்த கூட்டு நனவெளியாக உருவாக்கப்படுற அந்த கதை உலக இலக்கிய அந்த கதைங்கிறது உலகம் முழுவதும் கனெக்ட் பண்ணிக்க முடியும். கனவுங்கிற தன்மை உலகம் முழுவதும் கனெக்ட் பண்ணிக்க முடியும். அப்போ அதில் பயன்படுத்தக்கூடிய உத்தி முறைகள் நிறைய விஷயங்கள் நம்ம சொல்ல நாடுங்கிற கதை இருக்குது. இப்போ இந்த கதைகள்லாம் உலகம் முழுவதுக்கும் வாசிப்புக்கான ஸ்பேஸை திறந்து விடக்கூடிய கதைகள். அப்படி உலகியல் தன்மையும் அந்த கதையை சொல்லப்படக்கூடிய முறையில் இருக்குது. அதே நேரத்தில் தமிழியலுக்கான தமிழ் நிலத்தை எழுதி கொள்வதற்கான வாசித்து அனுபவிப்பதற்கான தன்மையும் அதுக்குள்ள உண்டு. இதை மேலும் விவாதத்துக்குரியது. நன்றி.
ராஜா அவர்களுக்கு.